எதையும் முன்கூட்டியே செய்யணும், தள்ளி போடாமல். எந்த ஒரு வேலையும் நாம் செய்ய வேண்டிய வேலையை தள்ளி போடாமல் முன்கூட்டியே நம்ம செஞ்சு முடிக்கிறோம் பாருங்கள். இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிடணுன்ட்டு எதையும் வந்து தள்ளி போடுகிற வழக்கமே நமக்கு தெரியக்கூடாது, மறந்துடணும். தள்ளி போடுகிற வழக்கத்தையே மறந்துடணும். அப்போ என்ன பண்ணணும்னா, அந்த தள்ளி போடுகிற அந்த வழக்கத்தையே மறந்துட்டு முன்கூட்டியே செஞ்சு முடிக்கணும். ஒரு 10 நாளைக்கு அப்படி கஷ்டப்பட்டு செஞ்சு முடிச்சிருங்க. அப்புறமா ஃப்ரீயாக விடுங்க. அப்புறம் திரும்பவும் அதே மாதிரி 10 நாள் கடைபிடிக்கணும். அப்புறமா ஃப்ரீயாக விடுங்க. அப்படியே அப்படியே என்ன பண்ணணுன்னா, தொடர்ந்து பயிற்சி எடுக்க பயிற்சி எடுக்க நம்ம வாழ்க்கையில் நம்ம என்றைக்குமே அந்த தள்ளி போடுகிற வழக்கமே வராது. எதையும் முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிருவோம். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம நிறைய செயல்களை செய்வோம். தினசரி வாழ்க்கையில் நிறைய செயல்கள் நடக்கும். எதையும் தள்ளி போடும்போது பார்த்தா சும்மா தான் இருப்போம். நிறைய வேலை நாம் செய்ய வேண்டிய வேலையை எல்லாத்தையும் நம்ம தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த நாள் பார்த்துக்கலாம், சில வேலையை வேண்டாம் தேவையில்லைன்னு விட்டுருவோம். நம்ம செய்ய வேண்டிய வேலை தான், நமக்கே தெரியாது நம்ம என்னென்ன வேலையெல்லாம் செய்வோம்னு தெரியாது. செய்ய வேண்டிய வேலையவே நம்ம தள்ளி தள்ளி போட்டுருவோம். அப்படி இருக்கும்போது இன்னும் நிறைய நாம் செய்ய வேண்டிய வேலைகள் என்னங்கிறதே நமக்கு தெரியாமல், நம்ம கண்ணுக்கே தெரியாமல், நம்ம முன்னாடி அது நாம் செய்ய வேண்டிய வேலை நம்ம கண்ணுக்கே தெரியாமல் மறைஞ்சு போயிடும், அழிஞ்சு போயிடும். அவன் அப்படி பார்த்தா நம்ம தினசரி நீ என்றைக்கு என்ன பண்ண, காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து இன்றைக்கி தூங்க போகிற அப்படின்னா இதற்கிடையில் நீ என்ன பண்ண? ஒன்றுமே பண்ணல, ஏதோ 1-2 வேலையை செஞ்சுருக்க. அந்த மாதிரி அதுவே நமக்கு ஒரு ரொம்ப பெரிய தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். நம்ம பிஸியாக இருக்கிறோம் அப்படிங்கிற உணர்வு நமக்கு வரணும். நம்ம பிஸியாவாக இருக்கோம், நம்ம செய்கிறதுக்கு என்ன வேலை எதை செய்யணுன்னே நமக்கு தெரில, அந்த அளவுக்கு எதையும் செய்யவும் தோணலை, தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கோம். நான் இன்றைக்கி ஏதோ 2-3 வேலையை தான்ப்பா செஞ்சேன், நிறைய நேரம் வீணாக போச்சு, நிறைய நேரத்தை நான் வீணடிச்சிட்டேன், மொபைல் ஃபோனை பார்த்துட்டு டிவியை பார்த்துட்டு நிறைய நேரத்தை வீணடிச்சிட்டேன், சும்மா படுத்து கிடந்தேன், மொபைலை டிவியை பார்த்துக்கிட்டு சும்மா படுத்து கிடந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயனுள்ள வேலை நீ என்னதான்ப்பா செஞ்சேன்னா ஒன்றுமே செய்யலைங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, அந்த தள்ளி போடுகிற வேலை, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த நாளைக்கு பார்த்துக்கலாம் அடுத்த நாள் பார்த்துக்கலாம், இந்த சோம்பேறித்தனங்கிறது பார்த்திங்கன்னா தினசரி வாழ்க்கையை செழுமை இல்லாமல் செய்துவிடும். நாம் என்ன செஞ்சோம் அப்படின்னு பார்த்தா விரல் விட்டு தான், விரல் விட்டு சொல்லிடலாம், இதை செஞ்சேன் அதை செஞ்சேன், வேறு உருப்படியாக வேறு ஒன்றுமே நான் செய்யலை இன்றைக்கி அப்படின்னு தான் சொல்கிற மாதிரி வரும். நம்ம வாழ்க்கை தினசரி வாழ்க்கை செழுமையாகவே இருக்காது. அப்போ நீங்கள் எதையுமே தள்ளி போடாமல் முன்கூட்டியே நீங்கள் செய்தீங்கன்னா, முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிங்கனாக்கா உங்கள் வாழ்க்கை தினசரி வாழ்க்கை செழுமையாக இருக்கும். நிறைய செயல்களை செஞ்சு முடிச்சிருவீங்க. நிறைய என்னடா இது இன்றைக்கி நம்ம நிறைய செயல்களை செஞ்சிட்டோம் அப்படி நைட்டு யோசிச்சு பாருங்கள். பார்த்தீங்கன்னா அதை செஞ்சுருக்கோம் இதை செஞ்சுருக்கோம் அப்படி நிறைய செயல்களை செஞ்சுருக்கோமே அப்படின்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், செழுமையாக இருக்கும். இவ்வளோ விஷயத்தை நம்ம செஞ்சுருக்கோமே அப்படின்னு செழுமையாக இருக்கும். பரவாயில்ல நாமளும் பிஸியாக தான் இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வராது.
அதனால் எதையும் தள்ளி போடவே போடாதீங்க. தள்ளி போடக்கூடாது. எந்த வேலையும் தள்ளி போடாதீங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த நாள் பார்த்துக்கலாம், சாயந்தரமாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போடவே போடாதீங்க. தள்ளி போடக்கூடாதுன்னா இன்னிலேருந்து நான் இனிமேல் தள்ளி போட மாட்டேன் அப்படின்னா அது வந்துருமா? அது சாதாரண விஷயமே கிடையாது. அதுக்கு உடற்பயிற்சி வேணும், உணவில் கட்டுப்பாடு வேணும், தூங்குவதில் கட்டுப்பாடு வேணும். தினசரி காலை மாலை உடற்பயிற்சி செய்யணும், உணவில் கட்டுப்பாடு வேணும், மலிவான உணவுகளை சாப்பிடக்கூடாது, நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்புறம் தூங்குவதில் கட்டுப்பாடு. நைட்டு 9 மணிக்கு படுத்துட்டு அதிகாலையில் 4 மணிக்கு முழிக்கணும். தூங்கும். அப்புறம் உறவு முறையில் கட்டுப்பாடு. நல்ல பழக்கம் உடையவர்களிடம் பழக வேண்டும். கெட்ட பழக்கம் உடையவர்களை தயவுதாட்சணை இல்லாமல் கழட்டி விட வேண்டும். அவர்களோடு பழகக்கூடாது, அவர்களோடு சண்டையும் வச்சுக்கூடாது. அவர்களுக்கே தெரியாமல் அவர்களிடமிருந்து விலகிவிட வேண்டும். அப்புறம் பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும், நல்ல பண்பு இருக்கணும். நல்ல பண்புகளில், அதான் பண்புகள், தீய பண்புகளை கற்றுக்கொள்ளக்கூடாது. அப்புறம் பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாயந்தரம் தான் மொபைல் ஃபோன்லாம் பார்க்கணும். பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு. அது இவ்வளோ கட்டுப்பாடு இருந்தால் தான் உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் ஏற்படும். இவ்வளோ ப்ரெஷரை கொடுத்தா தான் நீங்கள் வந்து எந்த வேலையும் தள்ளி போடாமல் இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை முன்கூட்டியே செஞ்சு முடிப்பீங்க. நாளைக்கு செய்ய வேண்டிய வேலையை நாளைக்கு பார்த்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலைகள், அதில் கஷ்டமான வேலை எல்லாத்தையும் முன்கூட்டியே செஞ்சிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு எந்த வேலையும் தள்ளி போடக்கூடாதுன்னா சுறுசுறுப்பாக இருக்கணும். எந்த வேலையும் தள்ளி போடக்கூடாது அப்படின்னா அதுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் 6 கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும். 6 கட்டுப்பாடுகளை கடைபிடித்தால்தான் எந்த வேலையும் நம்ம தள்ளி போடாமல் முன்கூட்டியே நம்ம செய்வோம். அது சாதாரண விஷயம். அவ்வளோ அற்புதமான ஒரு நடைமுறை. அது வந்துருச்சுன்னா அவ்வளோதான், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம். அது பிறகு உடம்பு கூட ஆரோக்கியமாக வேலை செய்யும். உடம்பு கூட அது செய்கிற வேலையை, உடல் உள்ளுறுப்பு இருக்குல்ல, இதயம், கல்லீரல், கணையம், சிறுகுடல், பெருகுடல், இரைப்பை, கழிவு, மலக்குடல், சிறுகுடல், பெருங்குடல், இதெல்லாம் கூட எந்த வேலையை செஞ்சால் ஆர்வமாக செஞ்சிடும், முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிடும். மலச்சிக்கல் ஏற்படாது, உணவு நல்லா செரிமானமாகும், இதயம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், இதயம் நல்லா ஆரோக்கியமாக, சிறுநீரகம் சிறப்பாக செயல்படும். ஏன்னா அதுவும் கூட என்ன பண்ணும், நீங்கள் வந்து எந்த வேலையும் முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிங்கன்னா உங்களுடைய உள்ளுடல் உறுப்புகளும் என்ன பண்ணுன்னா முன்கூட்டியே எல்லா வேலைகளையும் செஞ்சு முடிச்சிடும். இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலைகள் அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கும். எதையும் அதுவும் தள்ளி போடாது, அதுவும் உற்சாகமாக வேலை செய்யும். தைரியமாக இருக்கலாம். தைரியமாக ஒரு வேலையை நீங்கள் முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு தைரியம் கிடச்சிரும், நிம்மதி, ஒரு அமைதியாக இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம். இனிமேல் இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சுட்டோம்பா, இனிமேல் ஜாலியாக இருக்கலாம், நிம்மதியாக தூங்கலாம். தள்ளி போடுறாங்கல்ல, நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளை கழித்து பார்த்துக்கலாம், நாளைக்காவது நம்ம நாளைக்கு கண்டிப்பாக நம்ம முடிச்சிடலாம், இப்படி தள்ளி போடுறாங்க பாருங்க, அவங்க நிம்மதியாக தூங்கிடவே மாட்டாங்க.
குற்ற உணர்வோடு தான் தூங்குவார்கள். அவர்களுக்கு குற்ற உணர்வு, தாழ்வு மனப்பான்மை இதெல்லாம் ஏற்பட்டுவிடும். எந்த ஒரு வேலையும் தள்ளி போடுகிற வழக்கத்தையே மறந்துடணும். இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை இப்போவே செஞ்சு முடிச்சிடணும். தள்ளி போடுகிற வழக்கமே நமக்கு வரக்கூடாது. அப்படி ஒரு வழக்கம் இருப்பதாகவே நினைக்கக்கூடாது. அப்படி ஒரு வழக்கம் இருப்பதே நமக்கு மறந்துடணும். அந்த அளவுக்கு நாம் வந்து இன்னொரு உலகத்துக்கு போயிடுவோம். எதையும் முன்கூட்டியே செய்து முடிக்கிற வேலை இருக்குல்ல, இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிடணும். நாளைக்கு செய்ய வேண்டிய வேலை நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு முன்கூட்டியே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் தள்ளி போடுகிற வேலையை வந்து நம்ம முற்றிலும் மறந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை முன்னேற்றம் தான். நிறைய வேலைகளை நம்ம செய்ய ஆரம்பிச்சிடுவோம். ஒவ்வொரு நாளும் நிறைய வேலைகளை செய்வோம். போதும் போதுங்கிற அளவுக்கு நம்ம ஒரு செம்மையாக இருக்கும். அந்த வாழ்க்கையே செம்மையாக இருக்கும். அதுதான் செம்மையான வாழ்க்கை, செழிப்பான வாழ்க்கை. அதுதான் செழிப்பு. நிறைய செயல்கள் செய்யணும், முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிடணும். தள்ளி போட்டோம்னா இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை நம்ம இன்றைக்கி செய்ய மாட்டோம், பல நாள் கழித்து தான் செஞ்சுக்கிட்டு கிடப்போம். அல்லது பல நாள் கழித்து கூட ஒரு வேலையை, நிறைய வேலைகளை நம்ம செய்யாமலே போயிடும். அப்போ நம்ம வாழ்க்கை வந்து செழுமை இல்லாமல் இருக்கும். நிறைய பெரிய பெரிய தலைவரெல்லாம் பாருங்கள், பெரிய பெரிய ஆட்கள்லாம் பாருங்கள், ஒவ்வொரு நாளும் அவங்க ஏராளமான செயல்களை செய்வாங்க. அப்போ நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், என்ன சார் உங்களுக்குலாம் இதுக்கெல்லாம் டைம் எப்படி சார் கிடைக்குது, இவ்வளோ பிஸியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவங்கெல்லாம் யாருன்னா எந்த வேலையும் தள்ளி போட மாட்டாங்க, முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிருவாங்க. அவங்க தான் வெற்றியாளர்களாக அந்த இடத்துக்கு போக முடியும், மேடை ஏற முடியும். மேடை என்பது வெற்றியாளர்கள் இருக்கின்ற இடம். மேடை ஏறணுன்னா எந்த வேலையும் தள்ளி போடக்கூடாது, சுறுசுறுப்பாக இருக்கணும், முன்கூட்டியே செஞ்சு முடிக்கணும்.